طلع البدر علينا من سنيات البداء وجب الشكر علينا ما دعا பாஜியமான இந்த ஜமாதுல்லா அபிருடைய மாதத்தின் கடைசி நாட்களில்தான் இருபத்தி ரெண்டிலேதான் சீதுனா அபூக்கர் சித்திய கரதி உள்ள அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்த தினம் பொதுவாக சகாபாக்கள் அவர்களை கொண்டுதான் அல்லாஹத்தாரா இந்த தீனை முழுமையாக்கினார் வாழ்க்கையிலே வெற்றி பெற்ற கூட்டம் என்பது மா ஆனால் வா சகாபி நானும் என்னுடைய சஹாபிகளும் எந்த வழியில் இருக்கிறோமோ அவர்கள்தான் வெற்றி பெற்றவர்கள் என்று கண்மணி ரசீலும் ராஜா சலம் அவர்கள் சொல்லான் அல்லாஹர்களை பற்றி குரானிலும் பாராட்டி சென்றான் நாமும் ரவி அல்லாஹு அன்பும் அவருடைய திருநாமம் கேட்டாலே ரவி அன்பு என்ற உயர்வான வாசகத்தை நாம் சொல்லி காட்டுகிறோம் அதிலேயும் குறிப்பாக நான்கு ஹலீபாக்கள் யாருடைய திருநாமங்களை ஒவ்வொரு ஜிம்மாவிலும் உலகமெல்லாம் சொல்லி காட்டப்படுகிறதோ அந்த தீனுடைய செழுமையை ஏற்படுத்தி தந்த நான்கு ஹலீபாக்கள் அல்லாஹுத்தாலா இவர்களை கொண்டுதான் மார்க்கெட்டை எல்லா நிலையிலும் நிறைவாக ஆக்கினான் குறிப்பாக செய்தனா அபூபக்கர் சித்திய கருதி குரான் ஷெரீஃபிலே அல்லாஹு தாலா பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் அபூபக்கர் மகத்துவத்தை குறித்து சொல்கிறார் என்று அல்லாஹு தாலா அவர்களை பட்டமும் கொடுப்பதை குரான் ஷரீஃப் நமக்கு உறுதிப்படுத்தி காண்பிக்கிறார் கண்மணி ரசூசுடைய இருபத்தி மூன்று கால நபித்துவத்தினுடைய அந்த வாழ்க்கையிலே சித்தியக்குல் அக்வருடைய உதவி அவர்கள் செல்லந்தாலே செல்லமோடு ஒன்றிணைந்த தீனுக்கு செய்த சேவை என்பது சாதாரணமானது அல்ல நாம் அதை வாழ்க்கையில் எண்ணி பார்க்க வேண்டும் சாதாரணமானதல்ல இந்த உலகத்தில் முதன் முதலாக ஈமான் கொண்டவர்கள் ஆண்களிலே முதன் முதலாக ஈமான் கொண்டவர்கள் அவருடைய ஈமான் எப்படிப்பட்டது அல்லாஹுடைய ரசூல் சாட்சி சொல்கிறார் சித்தியக்கு அக்போருடைய ஈமான் எப்படிப்பட்டது மா தருத்து இளல் இஸ்லாமி அகதன் இல்லா கானத்திலும் கபூத்தும் தரது இல்லா மக்காணவேன் அதிபக்கன் இந்த உலகத்தில் யாரை நான் இஸ்லாத்தின் வாள் நான் அழைத்தாலும் ஏதோ நான் உங்களுடைய மனசுல ஒரு சின்ன உறுத்தல் ஏன்னா அவர்கள் மீது நல்ல நம்பிக்கை கொண்டு அவருடைய குணத்தை பார்த்து தன்மைகளை பார்த்து அதெல்லாம் இம்மா கொண்டுட்டாங்க ஆனாலும் கூட ஒரு சின்ன உள்ளுக்குள்ள ஒரு மாற்று கருத்தோ ஒரு சின்ன சந்தேகமோ அப்படியெல்லாம் இருந்தது ஆனால் அக்பரை தவிர்பருடைய ஈமானுக்கும் வலிமையான ஈமானுக்கு அது மாத்திரம் அல்ல சித்தியகுள் அக்பர் அவர்கள் மாத்திரம் அல்ல அவர்கள் ஈமான் கொள்வதற்காக வேண்டி வரும் பொழுதே அவர்களோடு சேர்ந்த ஐந்து பேரை கூட அழைச்சிட்டுதான் வந்தாங்க அந்த ஐந்து பேரும் யார் சாதாரணப்பட்டவர்களா செய்தினா உஸ்மான அப்பான் ரதி அல்லாஹ் அதிர தல்லஹத்து உபயதுல்லா ரதி அல்லாஹ் திரு ஜுபைரில அவாம் ரதி அல்லாஹ் சாதுவன் அபி வக்காஸ் ரதி அல்லாஹ் திரு அப்துல் ரஹ்மான் ரதி அல்லாஹ் அஞ்சு பேர் யாரும் சொன்னா சொர்க்கத்தை கொண்டு சோபனம் செல்லப்பட்ட பத்து பேர்ல இந்த அஞ்சு பேரும் உண்டு என்றால் எப்படிப்பட்ட மகான் அவர்களை அழைத்துக் கொண்டு வந்தார் அது மாதிரி சித்தியக்குள்ள மொத்த குடும்பமும் இஸ்லாம் நமக்கு சாதாரணமா தெரியும் ஆனா அந்த காலகட்டத்தில் அந்த காலகட்டத்தில் சித்தியகுல் அக்பராக இருந்தாலும் சரி அவனுடைய தகப்பனார் அபு குஹாஃபாவாக இருந்தாலும் சரி அவனுடைய மகன் மகள்களாக இருந்தாலும் சரி அவங்களுடைய கடைசி பேரப்புள்ள அதற்கு முகமது அவர்களை சித்தியகுள் அக்பர் திருட்டு வந்த சொல்றாங்க அவனுடைய பேரப்பிள்ளை உட்பட இந்த பரம்பரை இஸ்லாமானது அது மாத்திரமல்ல அவர்களின் காரணத்தினால் ஏராளமான அடிமைகள் எதிரிகளால் துன்புறுத்தப்பட்ட அந்த அடிமைகளை எல்லாம் விலை கொடுத்து வாங்கி அவர்களுக்கு ஈமானுடைய பாக்கியத்தை துவைக்க செய்தவர் ஏராளமான இதற்கு விழா போன்றவர் சித்தியத்தின் காரணத்தினால் ஈமான் கொண்டவர்கள் தான் தராம போன்றவர் ஈமானுக்கு உதாரணமான அந்த பெருமக்களை எல்லாம் இந்த தீனுக்கு கொண்டு வந்த பெருமை செய்த அபுபக்கர் சித்தியக்கிறதில் தான் தரண்டர் தீனுடைய எந்த நல்ல அமல்களையும் முதன்மையானவர் எந்த நல்ல அமல்களை எடுத்தாலும் சரி எல்லாம் முதன்மையானவர் பண உதவியா இந்த தீனுக்கு உதவி செய்தவர்களிலேயே மகத்தான பேருதவி சகிதத்தினார் ஹதிகாரம் இருந்தா அதுல செய்தன் அப்படி சித்தியக்கம் சித்தியக்க நாயகத்தினுடைய உதவிங்கிற சாதாரணமான உதவி அல்ல அவங்களுடைய உதவிக்கு இன்றும் நாம் அனுபவிக்கும் உதாரணம் மஸ்ஜிது நபதி அது அவர்கள் பக்கமும் செய்ததுதான் அந்த நிலத்தை மஸ்ஜி நபவியை புனிதமான அந்த பூமியை வக்குவு செய்தவர்கள் சிந்தியக்குள் அக்பர் அருதாக யாரும் விஷயத்துல போட்டி போட்டாலும் ஜெயிக்க முடியாது தபுக்கு யுத்தம் கிட்டத்தட்ட கடைசி கால ரெஞ்சிரி ஒன்பதன் நடந்துச்சு கடுமையான நெருக்கடியான அந்த காலகட்டத்தில சல்லாது உதவி கேட்டாங்க இந்த நேரத்துல விருத்து தான் நினைச்சாங்களாம் இந்த தடவை நாம சிந்திக்குள் அக்பரை மிஞ்சிடணும்னு நினைச்சாங்க தன்னுடைய சொத்தில் பெரும்பகுதி எடுத்துக்கொண்டு போய் சல்லாசவனத்துல கொடுத்தான் செல்லந்தால செல்லம் நீ என்ன கொடுத்திருக்கிறீங்கன்னு கேட்டாங்க என்னுடைய சொத்தில் பாதியை கொடுத்திருக்கிறேன் நாயகன் சித்திக்கு லக்மத்தை கேட்டாங்க அல்லாஹும் இந்த ரசூலையும் வைத்திருக்கிறேன்னு சொன்னாங்க ரசூல் அவர்கள் நெகிழ்ந்து போய் சொன்னார்கள் நெகிழ்ந்து போய் சொன்னார் அல்லாஹல் வந்த நேரத்துல சொன்னார் மாலு ஆகலின் கத் அபுபக்லாடைய பொருளாதாரம் எனக்கு உதவியதை போல யாருடைய பொருளாதாரம் எனக்கு அப்படி பயனளிக்கவில்லை சித்திக்குள்ள அவர்கள் கண்ணீர் ஒடித்தார் நாயகமே நானும் சித்திக்கும் என்னுடைய பொருளாதாரம் உங்களுக்கு அர்ப்பணம் அல்லவா நீங்க பிரிச்ச சொல்றீங்க மாதிரி கேட்டான் எல்லா விதத்திலும் இந்த நீருக்கு இருக்கு எந்த கண்ணோட்டத்தில் எடுத்தாலும் சரி ஆனால் எல்லாவற்றையும் விட மேலாக அவர்களுக்கு இந்த தீனுடைய மேன்மை கிடைப்பதற்கான காரணம் அவருடைய கண்பிலே பதிந்திருந்த ஈமான் தான் காரணம் அந்த ஈமானுக்கு நிகர் யாரும் எதையும் யாரையும் சொல்ல முடியாது நட்புக்கு இலக்கணமாக திகழ்ந்தவர் உலகத்தில் ஒரு நண்பர் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கணும் என்பதற்கு முழு இலக்கணமாக திகழ்ந்தவர்கள் சிந்தியர்கள் தான் சித்திய கயகத்தினுடைய கண்ணியத்தையும் இந்த தீருக்கு அவர்கள் செய்த சாதனைகளையும் நாம் விளங்குவதற்கு ஒரு ரெண்டு கட்டத்தை யோசிச்சா ரெண்டே நிகழ்வு அதை யோசித்தால் இந்த தீருக்கு அவங்க எவ்வளவு பெரிய சேவை செய்திருக்கிறார் நேரம் உம்மத்தை நிலுவை போயிருந்த நேரம் அந்த நேரத்தில் தான் சார்ந்த ஸ்வரூபியானது சித்தியப்பதற்கு அவர்கள் செய்த அவர்கள் முன்னின்று செய்த அந்த நடவடிக்கை இருக்கிறதே இந்த தீனை நிலைப்படுத்தியது ஒரு நிலையிலே ஆக போக கலங்கி போய் மக்கள் எல்லாம் நிற்கக்கூடிய அந்த நிலையிலே இந்த தீனை நிலைப்படுத்தியவர்கள் திருசைதான் சித்திக் கொள்ளக்கு பெறவர் இந்த நிகழ்ச்சி சாதாரணமானது அல்ல எல்லோரும் கலங்கி போய்கின்ற காலம் ஒரு வகையில ஏதாவது கருத்து மோதல்கள் ஏற்பட்டு பிரச்சனை வருமோ என்ற அளவுக்குள்ள அந்த நேரத்தில் தான் இந்த தீன் நிலை உண்டான தெளிவான ஒரு வழிகாட்டுதலை விபத்திற்கு செய்தவர்கள் சித்திக் கொள்ளக்கு பிறகு அது மாதிரி சல்லாசனுடைய காலத்திற்கு பின்னாலே நாங்க கொழுகுறோம் மற்ற காரியத்தை செய்யறோம் ஜக்கராத்து ஒழுங்கா கொடுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கூட்டம் எழுந்த நேரத்தில் அமர்ந்தானு போன்ற வீர வீரர்கள் சொன்னார்கள் கொஞ்சம் அனுசரிச்சு போவோம் சுல்தான் உங்கள பார்த்தாயிட்டாங்க இந்த நேரத்துல ரொம்ப கடுமையா இருந்தா அதுக்கு பிறகு ஏதாவது திரிவுன்ற உண்டாகிடக்கூடாதுன்னு சொன்னார் யார் தும்மரா அறியாமை காலத்தில் வீரர் வீரர் என்று அறியப்பட்டவரா இஸ்லாத்திற்கு வந்ததற்கு பின்னால் கோலை ஆயிட்டீங்கன்னு கேட்டார் சிந்திய கொல்ல நெஞ்ச அடிச்சு சொன்னார் சல்லாசனுடைய காலகட்டத்தில் ஒரு ஒட்டகத்தையும் அதனுடைய கயிறையும் கொடுத்து இப்பொழுது அந்த கயிறை தரல நான் அவங்களுக்கு எதிராக இந்த பிரகடனம் செய்வேன் அவங்க தீனில் நிலைத்து நின்று அந்த ஒரு நிலைவான் இருக்கிறதே அம்மத்தை சரியான வழியில் கொண்டு செல் சாதாரணமா நிகழ்வு அல்ல உண்மையானவர்களே நான் சித்திய நாயகம் அவர்களுடைய அந்தஸ்தும் தீருக்கு அவர்கள் செய்த சேவைகளும் அண்ணாவுடைய சூரியன் அவர்கள் இருந்த நெருக்கமும் நட்பும் என்னதான் சொன்னாங்க இந்த உலகத்துல எனக்கு உபகாரம் செய்தவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில நான் பகரம் செய்துட்டேன் ஆனால் என்னுடைய சித்தியக்கு எனக்கு செய்த உபகாரத்திற்கிறது என்னால பகரம் செய்ய இயல் இல்லை ஒரு இடத்துல ஒப்படைக்கிறேன் என்னால இயலில்லைன்னு சொன்னாங்க ஒப்படைக்கிறே சித்திக எல்லா நிலையிலும் ஆற்றல் பெற்றவர்களாக எல்லா துறையிலும் எல்லாருடைய அந்தஸ்துங்கிறது சாதாரணமா பல விசேஷங்கள் சித்திகனாயத்துக்கு உண்டு குறிப்பா கனவுக்கு விளக்கம் சொல்றதுல ரொம்ப தேர்ச்சியா கனவுக்கு விளக்கம் செல்வதில சித்திகளும் ஒரு கனவு கண்டு அதுல சித்திகொள்ளு பற்றி கேட்டாங்க தகுக்கிறவர்களை நான் ஒரு கனவு கண்டேன் என்ன விளக்கன்னு கேட்டான் ஒரு ஏனிப்படியில் ஏறி சென்று கொண்டிருக்கிறோம் நான் உங்களோட ரெண்டரை படி முன்னால போனேன் ரெண்டு படி தாண்டி இன்னொரு அரை படி தாண்டி முன்னால் செல்கிறேன் நீங்க எனக்கு பின்னால் அந்த படியில ஏறி வர்றீங்க சித்திகள்பர் சொன்னாங்க நாயகுமே உங்களுக்கு பின்னால் ரெண்டரை வருஷம் கழிச்சுதான் நான் வேண்டும் நான் அதான் கனவுக்கு வழக்கம் சரியாக சொன்னது அதே போல திருமகளார் நம்முடைய தாய் அன்னை ஆயிசாரம் தான் ஒரு கனவு வந்தாங்க என்னுடைய தகப்பனார்கள் சொன்னாங்க என் மடியில் மூன்று சந்திரன்கள் வந்து விடுவதாக கண்டேன் சொன்னாங்க அப்படியானால் உன்னுடைய இல்லத்தில் இந்த தீனின் மகான்களான மூன்று பேர் அடக்கப்படுவார்கள் எனக்கு ஆய்சானா வீட்டுலதான் வீட்டுல தான் செல்ல செல்லும் ஸ்ரீட்டுல பொருள் வல்லாத்தனக்கம் என்று எல்லா துறையிலும் மேம்பட்டவர் எல்லா பத்தாலும் அவர்களை போல் ஈமான் கொள்ள வேண்டும் என்று சகாதிகளை சொன்னார் அந்த சகாவிகளுக்கெல்லாம் நாயகர் சகாவிகளுக்கெல்லாம் உன்னதமான ஸ்தானத்தை பெற்றவர்கள் அந்த நன்மக்களுடைய பொருட்டினார் நமக்கும் வலிமையான ஈமானை தந்தருவானார் தீனுக்கு நம்மால் முடிந்த ஹித்மத்துகளை இகலாசோடும் அல்லாஹுடைய பொருத்தத்தை நாடியும் செய்வதற்கு அல்லா நமக்கு ரசீவை தருவானாக அல்லாஹோடு அவர்களோடு அந்த நன்மக்களோடு அல்லாஹு தாரா நம்மையும் கியாமத்தில் சேர்த்து அவர்களோடு சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய சாலையின்களில் அந்த நம்மையும் சந்ததிகளையும் குடும்பத்தார் நம்மை சார்ந்த எல்லோரையும் அந்த ஆக்கி அருள்வானாக ஆமீ நாமீன் நாலவேதா வானா அனில் விஷந்தில்லா இருந்தாலே